நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F two home decor கலைகள் மற்றும் கட்டுமானத்தின் ஊடகம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் ஒரு சிறப்பான விஷயத்தை ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம் நண்பர்களே. அதாவது வீட்டில் ஒயிட்டோ அல்லது கலரோ ஏதோ ஒரு பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் அது தோல் மாதிரி உறிஞ்சிட்டு வந்துடுதுங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று, பூசின உடனே ப்ராசஸிங் ஆன உடனேயே நம்ம இந்த ஒயிட் அடித்து அதுக்கு மேலே ப்ரைம் அடித்து கலர் அடித்தா இந்த மாதிரி விஷயம் வரும். இன்னொன்று, க அந்த நாட்கள் கடந்தாலுமே நம்ம எடுக்கிற மெட்டீரியல்ஸ், அதாவது இன்டீரியரை தூக்கி எக்ஸ்டீரியரில் அடித்தாலும் இந்த ப்ரைமர் அந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரி, இப்போ நாம் ஒரு சைட்டில் இந்த கேள்வி கேட்ட ஒரு நண்பரோட சைட்டுக்கே போய் விசிட் பண்ணோம். அப்போ அந்த ஓனர்கிட்ட கேட்கும்பொழுது முதல் நாள் பூசினாங்க, மறுநாள் ஒயிட் அடித்தாங்க, அடுத்த நாள் கலர் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் மிகப்பெரிய தப்பு. இப்போ அந்த சுவர் வந்து க்யூரிங்கே ஆகலை நண்பர்களே. அப்படிங்கும்போது இந்த பெயிண்ட் எப்படி நிற்கும்? சுண்ணாம்பே நிற்காது, அது தார தாரையாக தெரியும். அப்படிங்கும்போது பெயிண்ட் எப்படி நிற்கும்? அதனால் கண்டிப்பாக அந்த டைம் கொடுத்து க்யூரிங் பண்ணி தான் ஆகணும் நண்பர்களே. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தவறு நடக்கும். ஒன்று, வேலை டக்குன்னு முடிச்சுட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறத வேலை எடுத்தவங்க டக்குன்னு பூசினோன்னா மறுநாளே இந்த ஒயிட் அடித்து ப்ரைமர் அடித்து கலர் அடிச்சுட்டு வெளியே வருவாங்க. இல்லது இல்லைன்னா நமக்கு வந்து வேலை ஆகணும், டக்குன்னு முடியணும் அப்படின்னு வீட்டுக்காரரே சொல்லி இதை உடனே அதை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்போது நம்ம வேலை எடுத்தவருக்கு கெட்ட பேர் ஆகும் அல்லது வீட்டுக்காரங்களுக்கு லாஸ். இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா அது எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டர் பண்ணோடனே அடுத்து மூணு நாளைக்கு க்யூரிங் பண்ணிவிட்டு ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு மறுநாள் அந்த ஒயிட் வாஷையும் ஒரு டைம் க்யூரிங் பண்ணிவிட்டு மறுநாள் ப்ரைமர் கலர் அப்படின்னு அப்ளை பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை கண்டிப்பாக வராது நண்பர்களே. மற்றபடி மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட அந்த தரம் இதெல்லாம் வந்து நம்மளுடைய கண்காணிப்பில் நாம தான் அதை செக் பண்ணி எடுத்து அப்ளை பண்ணணும் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கும் நண்பர்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.